முடியாதவங்க இப்போ எத்தனையோ பேர் FOREIGN COUNTRIES-ல இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த டைமிங் எல்லாம் சரி வராது. அதனால அவங்க அவங்க வீட்டில் அந்த நேரத்தில் தன்னால் முடிஞ்ச ஜபமும் கிரியாவும் பண்ணலாம். இப்போ நம்மளோட ஆன்லைன் செஷனில் சேர்றதுக்கு எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் கவலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதன் மூலியமாக கட்டாயமாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையின் அடுத்த படியில் நிறைய படிகள் மேலேற வழி இந்த சிவராத்திரி நமக்கு கொடுக்கும். இது அஸ்ட்ராலாஜிக்கலாகவும் நம்ம சொல்லலாம். எப்படின்னா, சிவராத்திரி அப்படிங்கிற நாள் வந்து சனி பகவானுடைய மகரம், அந்த மாசிங்கிறது வந்து கும்பராசி, சனி பகவானுடைய ராசி. அந்த ராசி சனிங்கிறவர் வந்து நமக்கெல்லாம் கர்மாவை எடுத்து கூறக்கூடியவர். சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஆன்ம பலத்தை எடுத்து கொடுக்கக்கூடியவர். சந்திரனும் அந்த ராசியிலேயே உள்ள வந்து சூரியனோட ஒளியிற நாள். சூரியன்கிற ஒளி கிரகத்துக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கிற சந்திரன் மறுபடியும் சந்திரனை நம்மளுடைய மனம் உடல் காரகத்துவத்தை எடுத்துக்கலாம். நம்மளுடைய உடலும் மனமும் ஆன்மாவுடன் இணைந்து கர்மாகாரகனான சனி பகவான் நமக்காக எடுத்து உரைக்கக்கூடிய வரத்தை அந்த சிவசக்தியிடம் இருந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா சிவராத்திரி.